வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
இப்போ இந்த தீபாவளி வரப்போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த வருஷத்துக்கு பிளான் பண்ண படம் டியூட், பிரதீப் ரங்கநாதன் படம், அவரோட இன்னொரு படம் எல்ஐகே, இந்த படங்கள் வருது. அப்புறம் துல்கர் சல்மான் நடித்த காந்தா, அந்த படமும் ரிலீஸ் பண்ண திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா தீபாவளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அஜித் படம், விஜய் படம் வரும். அதுக்கு முன்னாடி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ரஜினி படம், கமல் படம்னு வரும். இப்போ வருஷங்கள் வர வர இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற பெரிய நடிகர்களோட படம் குறைஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கான காரணம் என்ன? இல்லை வேற தேதிக்கு வந்து மாற்றணும்னு தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களா?
இல்லை, நான் அதை அப்படி பார்க்கல. இது வந்து முக்கியமாக சொல்லப்போனால் இந்த வருடம் வந்து தீபாவளி வந்து ரசிகர்களுக்கு பெரிய ஒரு கொண்டாட்ட விடுவமாக இருக்காது. ஏன் அப்படின்னா இன்றைக்கு ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து ஒரு படம் ஃபுல்லாகுது அப்படின்னு சொன்னால் அது நாலு பேருக்கு தான் ஃபுல்லாகும் திரையுலகத்தில். ஒன்று ரஜினி, கமல், அஜித், விஜய். மற்றவங்களுக்கெல்லாம் படங்கள் வந்து ஃபஸ்ட்டே போய் மவுத் டாக்கில் நல்லா இருக்குது, இந்த படம் பார்க்கலாம், இந்த படம் வந்து நன்றாக இருக்கிறதுன்னு வெளியில் போனால் தான் அடுத்த ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. ஆனால் இந்த நாலு பேருக்கு மட்டும் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஃபஸ்ட்டு மூணு நாள் மினிமம் கேரண்டி அந்த படம் வந்து ஃபுல்லாகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரிலீஸு கூலி இன்னைக்கு ரிலீஸ்னால் நாலு நாள் கம்பல்சரி ஃபுல்லு. ஃபஸ்ட் டே ஆயிரம் ரூபா டிக்கெட்னாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அஜித்துக்கு ஆயிரம் ரூபா டிக்கெட்னாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. விஜய்க்கு ஆயிரம் ரூபா டிக்கெட்னாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கமலுக்கும் ஒரு ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவா ஒரு டிக்கெட்னாலும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு அவனுடைய ஃபேனோட ஃபேனுக்கு அந்த படத்தை பார்க்கணும். ஈவன் அந்த படம் நல்லா இல்லை, ஃபஸ்ட் டே பார்த்துட்டு ஒருத்தர் வந்து சொல்கிறான், நல்லா இல்லை பரவாயில்ல நான் போய் பார்க்குறேன். இன்னொருத்தர் செகண்ட் டே பார்த்துட்டு நல்லா இல்லை நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபேன் பெல்ட் வச்சுருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த வாட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி சாருடைய படம் கூலி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஜெயிலர் டூ தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு வருஷத்துக்கு தள்ளி தான் ஜெயிலர் டூ ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அவர் கூலி படத்தை தீபாவளிக்கு ஒரு விருந்தாக கொடுக்காம விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இதுக்கு கொடுத்துட்டாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு கொடுத்து அந்த படத்தை ஹிட் பண்ணிட்டாங்க. எந்த படமும் வராதனால இப்போ நம்ம விஜய் ரஜினியை பொறுத்த ரஜினி சார் பொறுத்தவரையும் அவர் படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுறதோ அன்றைக்கி தான் தீபாவளி அவங்க ரசிகர்கள். விஜய் வந்து jananayagan விஜய் படம் வந்து தேர்தல் டைமில் அதை கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. தேர்தலுக்கு இன்னும் நமக்கு எவ்வளோ டைம் இருக்குது, மார்ச் மாதம் தான் தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. அவங்க என்னென்னா இத்தனைக்கும் jananayagan படம் டோட்டலாக முடிஞ்சிருச்சு, டப்பிங் முடிஞ்சிருச்சு, க்ளீனாக படம் வந்து சென்சார் ஆயிடுச்சான்னு தெரில, படம் ரெடியாக இருக்குது. அதை ரெடி பண்ணாமல் அப்படியே உள்ள ஒரு லைம் லைட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னா தேர்தல் டைமில் அது கொண்டு வரப்போ ஒரு பூம் ஆகும், நமக்கு அது வந்து பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அந்த படத்தை ஹோல்ட் பண்ணதுனால அது தீபாவளி விட்டு விலகி போகுது. அஜித் உங்களுக்கே தெரியும், அஜித் வந்து குட் பேட் அக்லிக்கு அப்புறம் இப்போ தான் வந்து அதே ஆதிக் ரவிச்சந்தர் கால்ஷீட் கொடுத்துருக்காரு. ஷூட்டிங் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அவர் வெளிநாடுகளில் கார் ரேஸில் ரொம்ப பிஸியாக இருக்கனால அவருடைய அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் தாமதப்பட்டிருக்கிறது. கமலுக்கு அவர் தக் லைஃப் முடிஞ்ச பிறகு இன்னும் ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் கையில் இருக்குது. ஆனால் அவர் எம்பி ஆனதுனால பாலிடிக்ஸ் உள்ள என்ட்ராகி அந்த எம்பி வேலைகளை பண்ணிக்கிட்டு அதுக்கு போகிறதுனால அவருக்கு மீன்வயல் எந்த படமும் கையில் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம். அஜித்து கார் ரேஸில் இருக்காரு, விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. இருந்தாலும் விஜய் கிட்ட தீபாவளி ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு படம் இருக்குது. ஆனால் அரசியல் ரீதியாக அதை வேணும்னு சொல்லி அவர் தள்ளி போடுறாரு.
ரஜினியோட கூலி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கமலுக்கு படமே இல்லை. படமே இல்லைன்னா அடுத்த படம் ஷூட்டிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி வந்து இந்த எம்பியை பதவி ஏற்றது அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்றைய இந்த வாட்டி நடக்கிற தீபாவளி வந்து இந்த நான்கு பெருங்கொண்ட ஜாம்பவான்களுக்கான ரசிகர்களுக்கான தீபாவளி கிடையாது. ஆனால் இந்த வா இந்த வாட்டி தீபாவளிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் இருக்குது. சாரி, தீபாவளிக்கு பெரிய ப்ளஸ் வந்து தீபாவளிக்கு இருக்குது. அதோட பெரிய ப்ளஸ் பொங்கலுக்கு. ஏன்னா பொங்கலுக்கு இந்த வாட்டி நெக்ஸ்ட் இயர் வர பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது நாள் லீவு கிடைக்குது. இடையில ஒரே ஒரு நாள் தான் கவர்மெண்ட்டு அதை லீவ் போட்டுருவாங்க எனக்கு தெரிஞ்சு. கண்டினியூட்டி லீவு கிடைக்குது. ஸோ அந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய படங்கள்லாம் பிளான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். தீபாவளிக்கு எனக்கு எந்த மாதிரி ரீச்ன்றது எனக்கு தெரியல. ஏன்னா தீபாவளி எவ்வளோதான் நம்ம விரும்பி கொண்டாடுற பண்டிகையாக இருந்தாலும் அதற்கு லீவுன்றது வெள்ளிக்கிழமை போல வந்தால் வெள்ளி சனி அப்படி கிடைக்கும். ஒரு நாள் லீவில் அதிகபட்சம் ரெண்டு நாள் லீவு. ஆனால் பொங்கல்ன்றது மினிமம் கேரண்டி. உங்களுக்கு மூணு நாள் லீவு, சனி ஞாயிறு சேர்ந்துச்சுன்னா அஞ்சு நாள் ஆகிடும். இந்த வாட்டி ஒம்பது நாள் லீவு வரதுனால நிறைய பெரிய படங்கள் பொங்கலை நோக்கி நகர்றாங்களான்னு எனக்கு சரியா சொல்ல வரல. அது வந்து எனக்கு என்ன திரையுலகத்தில் வந்து முடிவு பண்றாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து சின்ன சின்ன படங்கள், இது பிரதீப் ரங்கநாதன் படமோ இல்லை கார்த்தி படமோ இல்லை வேற யாருன்னா சின்ன சின்ன படங்கள் வந்து தீபாவளி டைம்ல வந்தாலும் அந்த வெள்ளாட்டு இடத்துல அடிச்சுட்டு போய் அது மிகப்பெரிய வசூலை கொடுக்கும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது பிரதீப் ரங்கநாதன் படம், கார்த்திக் படம், ரஜினி படம், கமல் படம், சின்ன படம், பெரிய படம்லாம் நம்ம எதுவும் நினைக்கிற ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களும் ஓடணும், எல்லா படங்களையும் மக்கள் தேட்டரில் பார்க்கணும், எல்லா படங்களும் வசூலை குவித்து தயாரிப்பாளருக்கு ஒரு லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்தாதான் அந்த தயாரிப்பாளர் அடுத்த படத்தை படம் எடுப்பாங்க. இதுதான் நம்ம வேண்டுகோளாக எடுக்கிறோம். ஸோ சின்ன படம் பெரிய படம், இந்த பண்டிகை அந்த பண்டிகை இல்லை, எல்லா படங்களும் தேட்டருக்கு தான் வரணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். எல்லா படங்களையும் மக்கள் தேட்டரில் வந்து பார்த்து ஓட வச்சிங்கனாதான் அந்த தயாரிப்பாளர் வாழ்ந்தாதான் அந்த தயாரிப்பாளர் அடுத்த படத்தை எடுப்பாங்க. இல்லாட்டி இன்னைக்கு ஒன் ஒரே ஒரு படம் எடுத்துட்டு போன தயாரிப்பாளர்லாம் நிறைய பேர் தெரியும். ஏன்னா அந்த படத்தை விற்கவும் முடியல, வாங்கவும் முடியல, சும்மா அதை வச்சுக்கிட்டு தான் வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அவர் எடுத்த படத்தை அவர் வீட்டு, நான் உட்பட சேர்த்து தான் சொல்றேன், நாங்கள் எடுத்த படத்தை எங்கள் வீட்டில் போட்டு பார்த்து நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம், தவிர அதை வியாபாரம் பண்ண முடியல. இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருக்கு. அதெல்லாம் மாற்றப்படணும்.
இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த நம்ம மார்க்கெட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு வருவோம்.
ம்
இப்போது தமிழ் சினிமாவில் வந்து ரஜினி தான் வந்து டாப் அப்படின்றத கூலி படத்தில் காமிச்சிருந்தாலும் விஜய்க்கான மார்க்கெட் வந்து அதிக அளவில் இருக்கிறதா தான் இருக்குது. இப்போ ஒரு அரசியலுக்கு வந்துட்டதால அவரோட மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது? jananayagan படத்துக்கு ஓப்பனிங் இருக்குமா?
அதாவது jananayagan படம் வந்து ஒரு அரசியல் ரீதியான படமாக இருக்கும் அப்படின்றதான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு பஞ்ச், ஒரு தெலுங்கு படத்துடைய ப பாலகிருஷ்ணன் நடித்த படத்தினுடைய கதைக்களம் தான் அதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரீமேக்
ரீமேக் மாதிரி தான் சொல்கிறாங்க. அது எந்த ஆத்தென்டிக்காக தெரில, சொல்லப்படுகிறது. அது வந்து கண்டிப்பாக ஒரு மசாலா படம், ஒரு போ போலீஸ் அதிகாரிக்கான ஒரு படம் தான். அதில் கண்டிப்பாக அரசியல் பஞ்ச் டைலாக் இருக்கிறதுனால தான் அந்த படத்தை அரசியலுடைய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தணுன்றதுக்காக தான் அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டே அவங்க தள்ளி போடுறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அது பொங்கல் பதினஞ்சு பதினாறு தேதி வரை பத்து நாள் லீவ் வருது. எலெக்ஷன் வந்து கவர்மெண்ட் வந்து இது பண்ணுவாங்க, கவர்மெண்ட் காப்பு வந்து கவர்மெண்ட் வந்துடும், டேட் அறிவிச்சிருவாங்க, பிரச்சாரத்துக்கான சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கான சுற்றுப்பயணத்தை நோக்கி நகருவாங்க. மக்களை மக்களோட கலக்காக நகர்றப்ப அதோட எதிர்பார்ப்பு பூமா இருக்கும். நான் சொன்னேன் இந்த ஒன்பது நாள் லீவு சொன்னேன், அந்த ஒன்பது நாள் லீவோட பொங்கலோட விட்டப்ப அந்த படம் மிகப்பெரிய வெற்றியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்குள்ள ரஜினி படமோ கமல் படமோ அஜித் படமோ ரெடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. மூன்று ஜாம்பவான்கள் படம் வந்து இன்னி வரையும் ஷூட் ஸ்டார்ட் ஆகல. ரஜினி படத்துக்கும் எந்த ஜெயிலர் டூ வருது, பொங்கலுக்கு அது ரிலீஸ் ஆகுமான்னு தெரியாது, ஏன்னா டைம் இருக்குன்னு அதுக்கு.
கமல் படம் எந்த ஷூட்டுமே இல்லை, அஜித் படம் ஷூட்டே ஸ்டார்ட் ஆகலை, எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, இன்னும் சைன் ஆகிருக்கு தவிர ஷூட் ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா ஷூட் ஸ்டார்ட் ஆகலாம் மினிமம் மூணு மாதம் ஆகும் படம் எடுத்து, மூணுலேருந்து அஞ்சு மா ஆறு மாதம் படம் வேணும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு ரெண்டு மாதம்னா எட்டு மாதம் ஆகணும். நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ எட்டாம் மாதம் நம்ம இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பொங்கல் வரதுக்கான டைம் இன்னும் அஞ்சு ஒன்றாம் மாதத்துலேயே வரும், அஞ்சு மாதம் தான் கையில் இருக்கிறதுனால jananayagan படம் தான் ஜாக்பாட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த படத்தை வந்து ஓடுற மாதிரி ஓடவும் வச்சு தன்னை அரசியல் ரீதியாக அதை முள்ள போய் சேர்க்கலாம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே விஜய் சார் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மினிமமாக கேரண்டியாக தப்பிச்சிக்கிற மாதிரி தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். ஒன்று பொங்கல் ரிலீஸ் ஆகும், இல்லாட்டி ஆயுத பூஜை ரிலீஸ் ஆகும், இல்லாட்டி தீபாவளி ரிலீஸ் ஆகும். கண்டினியூட்டியாக ரெண்டு மூணு நாள் அந்த படம் புக் ஆகிறதுக்கான ஸ்பேஸை வச்சு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு எங்கள் படம் ஓடிடுச்சு, எங்கள் படம் வசூல் ஆயிடுச்சு, இவங்களா தம்பட்டை அடிச்சுப்பாங்க. ஆனால் போட்டியாளர்கள் வந்து ரஜினியும் கமலும் அஜித்தும் சேர்ந்து வந்தாதான் அது நிஜ போட்டி. இப்போ ரன்னிங் ரேஸ் இருக்கிறாங்க, ரன்னிங் ரேஸில் ஒருத்தர் ஓடுறான், ரெண்டு பேர் ஓடுறான். ஒருத்தர் வந்துட்டு நான் தாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றான், ஒருத்தர் வந்து நான் தாங்க செகண்ட் ப்ரைஸ்ன்றாங்க. அப்படியே பாராட்டுறாங்க, சூப்பர், எத்தனை பேர்ப்பா ஓடுனீங்க? ரெண்டு பேர் தாங்க ஓடணும். அந்த கதை தான் இது. ஒரே படம் வந்து ஒரே படம் ரிலீஸ் ஆகி ஒரே படம் ஓடுறது வெற்றி இல்லை. நாலு படங்கள் ரிலீஸ் ஆகணும், நாலு படங்கள் மக்களிடம் பேசப்படணும், அந்த படங்களை தேர்ந்தெடுத்து வெற்றி அடைவது தான் வெற்றி. அதற்கேற்ற ஸ்பேஸ் jananayagan கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக jananayagan படத்தை விஜய் அவர்கள் உபயோகித்துக் கொள்வார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
பல்வேறு தகவல்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.